பிஜேபியை விமர்சனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் அவர்களை எதிர்க்கூடிய முதல் குரலாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடையே கருத்து வேறுபாடுகளை உருவாக்கிவிடும் என்று கூறுகிறார்கள் நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன் ஒரு குடும்பத்திலே ஒரு தாய்க்கு நான்கை குழந்தைகள் இருக்கிறது அந்த தாய் அது எந்த தாயாக இருந்தாலும் அந்த ஐந்து குழந்தைகள் மீதும் ஒரே அளவு அங்கையும் பாசத்தையும் உடல் நலமில்லாத குழந்தையாக இன்னும் உணவு தேவையில் குழந்தையாக உற்சாகம் தேவை இருக்கக்கூடிய குழந்தையாக உதவி தேவையாக இருக்கக்கூடிய குழந்தையாக இருந்தால்

அதிகமாக மாணவர்கள் சேராது ஒடுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் தலைவர் தலைவர் அவர்கள் இடஒதுக்கீட்டை ஒன்று சதவீதம் கொண்டு வந்த விலக்கு இன்று நூற்று கணக்கானவர்கள் மருத்துவர்களாக பல்வேறு இடங்களிலே மிகப்பெரிய பொறுப்புகளிலே இருக்கக்கூடியவர்களாக அரசு பதவிகளிலே அமர்ந்திருக்கக்கூடியவர்களாக உருவாக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் வெற்றி தலைவர் தலைவர் என்றாலே போர் குணம் போராட்டம் என்பதுதான் அவருடைய மறுபு தனக்கு

வழக்கின் வெற்றி தலைவர் கலைஞர் அவர்களின் வழியிலே தந்தை பெரியாரின் வழியிலே பேரறிஞர் அண்ணாவின் வழியிலே இன்று ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் நம்முடைய முதலமைச்சரான தளபதி அவர்கள் இன்று கூட சில செய்தியாளர்களை அவங்கதான் வெளியிட முடியும் வேற யாரும் வெளியிட முடியாது அதனால அவர் வருகிறார் ஒரு நல்ல மனிதர்களும் இருப்பார்கள் அப்படிப்பட்ட ஒருவர் தான் வந்த ராஜ்நாத்சிங் அவர்கள் மனம் திறந்த தலைவர் கலைஞர் அவர்களை பேசுகிறார் பாராட்டுகிறார் அதன் பிறகு பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள் இருக்கக்கூடிய பாஜக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு நெருக்கம் ஏற்பட்டிருக்கிறதா என்று நான் கேட்கிறேன் தொடர்ந்து பிஜேபியை விமர்சனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் அவர்களை எதிர்க்கக்கூடிய முதல் குரலாக எழக்கூடிய குரல் நம்முடைய முதலமைச்சர் எதிர்ப்பை எப்படியாவது பழுத்தை நெறித்துவிட வேண்டும் அந்த குரலை நிறுத்திவிட வேண்டும் என்பதற்காக இன்று தமிழகத்தில்

தமிழர்களின் உரிமைகளை ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் உரிமைகளை எப்படி நீதிமன்றம் நியாயத்தை நம்முடைய முதலமைச்சர் பெற்று வந்திருக்கிறார்களோ அதே போல தொடர்ந்து தமிழகத்தின் குரலாக தமிழகத்திற்கு நீதி கிடைக்கக்கூடிய ஒரு போராளியாக இங்கே ஒடுக்க ஒதுக்கப்பட்ட பின் குரலாக தலைவராக தொடர்ந்து தளபதி அவர்கள் போராடுவார்கள் உங்களோடு வேறுபாடு தமிழர்களாக தந்தை தெரியாத வழியிலே மனிதர்களாக இனிமைகளுக்காக சுயபதிவுக்காக தொடர்ந்து போராடுவோம் நன்றி வணக்கம்